நம்ம கரூர் மேட்டுத்தெரு ஐயா இருக்கார். நம்ம ஆனந்தராஜ் ஐயா மிக அற்புதமானவங்க. இந்த கடந்த சித்திரை மாதத்தில் 1ஆம் தேதி அன்னைக்கு வந்து இங்கே நம்ம பல்ஜிவா நாயுடு மன்ன சத்திரத்தில் வந்து ரொம்ப அற்புதமான ஒரு விழா ஏற்பாடு நம்ம அவங்க சிவ சுப்பிரமணிய ஐயாவை ஏற்பாடு பண்ணது. இவர் தான் முள்ளா இருந்து எல்லாம் பண்ணார் செஞ்சார். ரொம்ப அற்புதமான செயலை அங்கே ஏற்பாடு பண்ணி செஞ்சிருந்தார். ஐயாவுக்கு ஒரு பாராட்டுகளை சொல்லி இப்போ மென்மேலும் இப்போ வாருங்கள் வருவோம் 12வது ஆய்வு கூட்டத்தில் இவரது ஆய்வை நமக்கு சொல்வார் என்று கேட்டுவேன். நன்றி, வணக்கம்.
அது இது எதுக்கு சொல்ல வரேன்னா, இது என்கிட்ட பொருத்தத்துக்கு வந்துச்சுங்க. இப்போ இந்த லக்னத்துக்கு வந்து இது ஆண் ஜாதகம். ஆண் ஜாதகத்துக்கு 6 குடையவனும் 3 குடையவனும் எப்பயும் சேரக்கூடாது. சாரி, 6 குடையனோட சந்திரன் சேரக்கூடாது, 3ஆம் இடத்துல சேரக்கூடாது. அப்போ சேர்ந்தோம்னா இவருக்கு அந்த இன்டென்ஷனே இருக்காது. அப்போ இவர் என்ன பண்ணுவார் அப்படின்னா, நீ என்ன வேணாலும் பண்ணிக்கப்பா, என்னை விட்டுரு, இவர் விலைக்கு வந்துடுவார். அப்போ வந்து இவர் குரு நீசம். அப்போ இவருக்கு வந்த கல்யாணம் ஆயிடுச்சு. இந்த ஜாதகம் சேர்த்தக்கூடாதுன்னு அந்த பொண்ணுகிட்ட சொன்னேன். பொண்ணு தான் என்கிட்ட வந்துச்சுங்க. இந்த பையனை சேர்த்தவே கூடாது அப்படின்னு பல தடவை சொன்னேன், கேட்கல, கல்யாணம் பண்ணிக்கிச்சு. அது எப்படி கல்யாணம் பண்ணுச்சு அப்படின்னா, நம்ம ஈஸ்வரன் கோயிலில் தான் பார்த்துச்சுங்க. பார்த்துட்டு எல்லாம் பண்ணிவிட்டு பேசிட்டு எல்லாம் முடிச்சுட்டு இது பண்ணிட்டாங்க, கல்யாணம் பண்ணிட்டாங்க. அந்த பொண்ணுடைய இதில் வந்து முயற்சியில் டாக்டர்கிட்ட போய் எல்லாம் ட்ரீட்மெண்ட் எடுத்து அதுக்கப்புறம் ஒரு பையன் பிறந்துருச்சுங்க. அதுக்கப்புறம் இப்போ என்ன சேர்ந்து தான் இருக்கிறாங்க, நல்லா தான் இருக்கிறாங்க. ஆனால் வந்து அவங்ககிட்ட அந்த இல்லற வாழ்க்கை இது இல்லை. அதுதான் இந்த ஜாதகத்தினுடைய மற்ற எல்லா ஜாதகம் நான் எல்லா கிரகமும் போடல, எல்லாம் நான் இருக்குது, நான் 4-5 கிரகம் இருக்குது, போடலைங்க. இதை வந்து ஒரு இதுக்கு மட்டும் சொன்னது தான் இது மட்டும்தான். அப்புறம் இன்னொரு ஜாதகம் ஒன்று போடுறேங்க பாருங்கள். யாருங்க? சந்திரன். சந்திரன் வாங்கினது வந்து கேட்டேன் புதன் சாரம். சனி வாங்கினது சனி சாரம். சனி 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 சாரம். சனி சனி சாரம். ம் அனுஷம் வருங்க. 6 கூட ஏன் 6 கூட 6 கூட 3 இல்லைங்க. நான் 4ஆம் பாதம் தான்.
பேசணுங்க, 4 வேளை டைம் சொன்னோம்.
இதை சொல்லுங்க. ம் ம்
இதுவும் அதே தன்மையில தானே சார் வருது. லக்னத்திலே சுக்கிரன் செவ்வாய்.
சனி 4ஆம் இடத்துல சனி, 3ஆம் இடத்துல கேது.
நீ அந்த ஜாதகத்துக்கு என்ன கேட்டீங்க? டைவர்ஸ் ஆயிடுச்சான்னு கேட்டீங்க. இந்த ஜாதகம் வந்து டைவர்ஸ் ஆயிடுச்சு. கல்யாணம் ஆகி சார் என்ன சொன்னாரோ 6 மாதத்தில் ஆகுனார், கரெக்டாக இது 8 மாதத்தில் டைவர்ஸ் ஆயிடுச்சு. டிசம்பர் மாதம் கல்யாணம் ஆச்சு, செப்டம்பர் மாதம் டைவர்ஸ் ஆயிடுச்சு. மிதுன லக்னத்துக்கு சனி இங்கே உட்காந்து அவர் சுக்கரசாரம் வாங்கிட்டாருன்னா மலருக்கு மலர் வண்டு தாவர மாதிரி ஆள். இது ஆண் ஜாதகமாக இருந்துச்சுன்னா ஆள் மாற்றி போயிடுவார், ஆள் மாற்றி போயிட்டு இருப்பார். ஒய்ஃபு கிட்ட மட்டும் போக மாட்டார், மீதி எல்லாத்துக்கிட்டையும் போவார். அதே பெண் ஜாதகமாக இருந்தாலும் அதே மாதிரி தான். இது இங்கே வந்து கேது சாரம் வாங்கினா மட்டும்தான் நம்ம விதி அப்ளிக்கல் ஆகும். சுக்கரசாரமோ இல்லை சூரிய சாரமோ வாங்கிட்டா அது வேறு மாதிரி வந்துடும். இருக்கு, கண்டிப்பாக கண்டிப்பாக இருக்கு இருக்கு இருக்கு. இது ஆமாம், இது கான்செப்ட் அவ்வளோதான். ஓகே ஓகே, நன்றி நன்றிங்க சார், நன்றி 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 நன்றி.